Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். அதுக்குண்டான கிரக நிலைகள் பார்த்து விவரமாக ஒரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா சம்பத்தும் தேடி வரும்னு சொல்லுவாங்க. கும்பத்தான், சிம்மத்தான், சம்பத்தான் சொல்லுவாங்க. இதுதான் ஜோதிட பழமொழி. அப்போது கும்பம் வந்து கலசம் சொல்லப்படுது. உங்களை முன்னுக்கு வச்சு செய்யக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றி பெறும். முன்னிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஃபங்க்ஷனில் முன்னிலை வகிப்பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பெரும்பாலும் நீங்களாக தான் இருப்பீங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த அம்சம் உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதை சொல்லிவிட்டு இருக்கிற மைனஸும் சொல்லணும் இல்லையா. அப்போது உங்கள் விஷயத்தை வெளியே கொண்டு வர மாட்டீங்க. உங்களுக்கு பல திறமைகள் இருக்கும், அதை வெளியே கொண்டு வர மாட்டீங்க. ரகசியங்கள் இருக்கும், அதை வெளியே கொண்டு வர மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்களுக்கு நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவாக இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்லணும். யார்கிட்டயும் ஒன்று சொன்னால் தானே தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. உங்களோட திறமை மற்றவங்களுக்கு தெரியணுமா வேணாமா? அப்போ கண்டிப்பாக சொன்னால் தான் தெரியும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திறமை எங்கே இருக்கோ அதை எடுத்து வீடியோ எடுத்து போட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு அரசாங்கமும் சரி, தன்னார்வர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களாமே உதவி பண்ணுறாங்க வந்து அந்த திறமை இருக்கிறவங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அதுதான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதை நீங்கள் பண்ணிக்கணும், வெளியே கொண்டு வரணும், உங்கள் திறமையை வெளியே கொண்டு வரணும். அது மாதிரி நடக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த ஆடி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது கும்பத்தில் உங்கள் ராசியிலே தான் இதனால் வைக்க ராகு இருந்தார். இப்போது சனி வக்ரகதியில் வந்து இணைஞ்சிருக்காரு. அப்போது உங்கள் ராசியிலேயே அவங்க இணைஞ்சு இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அம்சமாக இருக்க போகுது. அதுக்கு தான் முன்னாடியே அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், பீடிகை போட்டேன். நீங்கள் அவங்கள அனுசரிச்சுக்கணும், ஆதரவாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், சுடுசொல் பேசக்கூடாது, பெரும்பாலும் மௌனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு பலப்படும். பெண் வழின்னு சொல்கிறோம் இல்லையா, சகோதரி, மகளாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த பெண் உறவு அவங்க மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அதை நீங்கள் புரிஞ்சுங்க. வீடு, மனை, வாகனம், கல்வி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே நல்லா சீர்பட்டுடும். புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். வீடும் கட்டுவீங்க, இல்லைன்னா அதுக்கு உண்டான அடித்தளம் எடுப்பீங்க, பேஸ்மெண்ட் போடுவீங்க, வாங்குகிற முயற்சியில் ஈடுபடுவீங்க, எல்லாமே நடக்கும். நண்பர்கள் ஒருவர்களும் உதவி பண்ணுவாங்க, தானாவே வந்து உதவி பண்ணுவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம கேட்டு உதவி பண்ணுறதை விட அவங்கள உதவி பண்ணுறது தான் நல்ல விஷயமா சொல்லப்படுது. அதுதான் நடக்க போகுது உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குரு புதன் வழிபாடும், குரு புதனுக்கு சேர்க்கை நல்லா தான் இருக்குது. நினைச்ச எண்ணங்கள் பலிதமாகும். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். வெளிவட்டார பழக்கவங்களாம் நன்மையை செய்யும். பக்கத்து வீடு எதிர் வீடு இருக்கு இல்லையா, அவங்க தான் முக்கியமானவங்க நம்மளுக்கு. அவங்க உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் கண்டுக்காமல் இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு வருவாங்க, அவங்க பாட்டு வருவாங்க. இப்போ வந்து உங்களை பற்றி விசாரிப்பாங்க, உங்களை என்ன தேவைன்னு கேட்பாங்க. பேச்சுவாக்கில் தானே எல்லாமே தெரியப்படும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அப்படியா, சரி நான் பண்ணுறேன்ப்பா உதவி, எங்கே போயிட போகிறேன், நீ எங்கே போயிட போகிற, நான் எங்கே போயிட போகிறேன், நான் எதிர் வீட்டில் தானே இருக்கேன், நான் பக்கத்து வீட்டில் தானே இருக்கேன், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், புரிஞ்சுட்டிங்களா? இது கண்டிப்பாக ஆடி மாதத்தில் நடக்கும், உங்களுக்கு அது நடக்க போகுது, அதை பயன்படுத்திங்கன்னு சொல்லிட்டு அடுத்ததாக எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்லக்கூடிய அம்சமாக சூரியன் உங்களுக்கு பிரகாசிக்கப் போகிறார். அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, வேலை கண்டிப்பாக வேலை கிடைக்கும், வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வேலையாகவும் இருக்கும், நல்ல சம்பளத்தோடு இருக்கும். எடுத்தோடனே நல்ல சம்பளம் கிடைக்கிறது எங்கே கேட்டிருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இப்போ நடக்கும் உங்களுக்கு. எடுத்தோடனே நல்ல சம்பளம் கிடைக்கிறது ரொம்ப அரிது, அது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த நாள் தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. இது இல்லாமல் கணவன் மனைவி உறவுகள்ட்ட கொஞ்சம் அனுசரிச்சுன்னு போகணும். பங்குதாரர்கள் கூட்டாளிகள் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போகணும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துட்டாலே இந்த ஆடி மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது நல்ல விஷயம் தீய விஷயமும் தேர்ந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உடல் உழைப்பால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், நம்ம குப்பையெல்லாம் வாரி போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அவங்களுக்கு உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது. அவங்களுக்கு சம்பளம் கம்மி தான், நம்ம தேடி போய் உதவி அவங்க கேட்க மாட்டாங்க, நம்மள தான் உதவி பண்ணணும். இவங்களுக்கு உதவி பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீராகும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தானம் பார்க்கும்போது நிறைய இல்லாத ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. அப்படிப்பட்டவங்க தான் நீங்கள் உதவி பண்ணணும். போட்டுக்க உடை கூட இருக்காது, கிழிஞ்சு போய் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு போய் உடை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அப்போது உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுதுன்னு சொல்லி இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் தானே. அப்போது அதில் வந்து சிவனிலே திருநீலகண்டர்னு சொல்லுவாங்க, நீலகண்டர் பெருமான்னு சொல்லுவாங்க. விஷத்தை அருந்தியவர் திருநீலகண்டர். அந்த திருநீலகண்டர் வழிபட்டு வரலாம். அவர் இருக்கிற இடம் போயிட்டு வழிபட்டு வரலாம். பழமையான சிவன் கோயில் போயிடலாம், விளக்கேற்றிட்டு வரலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பிரதோஷ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, அதை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த ஆடி மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும்னு சொல்லி முடிவாக ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னாக்கா, இந்த ஆடி மாதத்திலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்று கேட்டால் உங்களுடைய உறவு, முக்கியமான ஒரு உறவு, அவங்க நெருங்கிய உறவாக தான் இருப்பாங்க. அவர்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து உங்களையும் கைப்பிடித்து தூக்கி உங்களை காப்பாற்றுவார்கள். இதுதான் ஆடி மாதம் நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன் தான் கேட்டீங்க. இது பொது பலன்கள் தான். இதில் வந்து 100% அக்யூரேட்டாக சொல்லணுமானா சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய சுய ஜாதகப்படி தான் செய்ய முடியும். சுய ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுடைய நடக்கிற தசாபுக்திகள், பிறந்தப்போ இருந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்படி பலன் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் அவங்க வந்து அந்த பலன் சொல்லி கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக இந்த ஜோதிடத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யணுன்றது நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அதனால் இந்த ஆடி மாத கிரகங்களை பார்க்கும்போது பொதுவான பலன் உங்களுக்கு 12 ராசிக்கு சொல்லி ஆகணும். அப்போது ஆடி மாதன்றது அம்மன் மாதம்னு சொல்லப்படுது. அம்மனில் நவகிரக நாயகின்னு சொல்லுவாங்க. யார்? கருமாரி அம்மன். திருவேற்காடு கருமாரி அம்மன் சொல்லுவாங்க. அந்த திருவேற்காடு கருமாரி அம்மனை இந்த ஆடி மாதத்திலே நீங்கள் 12 ராசியுமே போய் வணங்கி வழிபடலாம். அவர்கள் வழிபட்டீங்களானால் நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லி எல்லா வித நலமும் பலன் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் இந்த பொது பலன் வந்து ஒரு 50% 40% அப்படி தான் ஏற்றுக்க முடியும். முழுவதுமாக எடுத்துக்க முடியாது. சில பேருக்கு நடக்கலாம், சில பேர் நடக்காமல் போகலாம். அதனால் அதை குழப்பத்தை ஏற்படுத்திக்காமல் சுய ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சுங்க. இதில் நான் சொன்ன பலன்களில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அதை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கும் அது நடக்கும்னு சொல்லி, நடக்காத உங்களுக்கு நடக்கும்னு நான் வணங்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.